அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை அடுத்த வாரம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அந்த காளியம்மா விரிச்ச வலையில வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வசமா சிக்கிக்கிட்டாங்க. அதாவது சொத்து, வீடு, வாசல் எல்லாத்தையுமே இழந்து நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா நம்ம கார்த்திக் எல்லாத்தையும் திருப்பி நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட கையில ஒப்படைச்சாரு. நம்ம கார்த்திகை மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த காளியம்மா ஒரு ரெண்டு பேரை அனுப்பிச்சு நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட பேச சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களும் பேசி நடிச்சாங்க. உங்க ஊர்ல நாங்க ஒரு பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்க போறோம், ஊர் மக்கள் எல்லாத்தையுமே நகையை எங்கிட்ட கொண்டாந்து அடமானம் வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே நாங்களே அவங்களுக்கு பணம் கொடுக்கோம், அவங்க வட்டி எதுவும் கட்டண்டாம், மாசம் மாசம் நாங்க 3000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஊர்க்காரங்கிட்ட போய் அந்த விஷயத்த சொன்னாங்க. அதே மாதிரி ஊர்க்காரங்க வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி சொன்னதுனால எல்லாத்தையும் அடமானம் வச்சாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நகையெல்லாம் சுருட்டிட்டு ஓடி போயிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த காளியம்மா வந்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் போன் பண்ணி, சூப்பர், நீங்க வந்து அந்த நகையை கொண்டுட்டு எங்கேயாவது ஓடிருங்க, இந்த திசை பக்கமே வந்துறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் அதே மாதிரி ஓடிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஊர்க்காரங்க எல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட போய் கேக்குறாங்க, அம்மா உங்களை நம்பி தானம்மா நாங்க நகையெல்லாம் அடமானம் வச்சோம், அதாவது எங்க பிள்ளை படிப்பு கல்யாணம் எல்லாத்துக்குமே நாங்க குருவி சேர்த்த மாதிரி சேர்த்தோமா அந்த நகை விலை, இப்போ கொண்டுட்டு ஓடிட்டாங்களாமா, நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு அழுதாங்க. அதுக்கடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து என்னாலதான் தப்பு நடந்து போச்சு, நான் என் வீடு சொத்து எல்லாத்தையுமே வித்து நான் உங்க நகைகளை வந்து உங்களுக்கு நான் தந்துருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பைனான்ஸ் பண்ணி ஏமாத்துனவங்களை தேடி அலையிறாரு. அதுக்கடுத்து அவங்கள கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் தர தரன்னு இழுத்து கொண்டாந்து நம்ம சாமுண்டீஸ்வரி முன்ன வந்து நிப்பாட்டினாரு. அவங்க ரெண்டு பேரும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அதாவது இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே அந்த காளியம்மா தான், அவங்க சொல்லிதான் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் வந்து நான் தான் அப்பவே உங்கள்ட்ட சொன்னேன்லாத்த வேண்டாண்டி, இது ஒரு பித்தலாட்டமாய் தெரியுதுன்னு நான் உங்கள்ட்ட சொன்னேன், நீங்க கேட்கவே இல்லையே அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அதாவது நீங்க மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம கார்த்திகை மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டாங்க. சூப்பர். அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.